எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நான் என்ன சொல்ல விரும்பியேன்னா, எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து மனுஷன்கள் எல்லாருமே வந்து நல்ல நாலேஜாக இருக்கணும். எல்லாரும் நல்லா படித்து நல்ல அறிவாக தான் இருக்கணும். படிப்பறிவு இல்லாமல் இருக்கணும். அது அதே போல் மெஞ்ஞானத்தில் மனுஷன் கீழே நீக்கி போயிட்டு தான் இருக்கேன். நாளுக்கு நாள் விஞ்ஞானங்கள் வளர்ச்சி வர வர மெய்ஞானத்தில் மனுஷன் கீழே நீக்கி போயிட்டுருக்கேன். எனக்கு தெரிஞ்சதில் எனக்கு தனிப்பட்ட கருத்து, யாரையும் புண்படுத்தவோ பேசவோ சொல்லின்னு நினைக்காதுங்க. இப்போ வந்து ஒரு மனுஷனுக்கு பல பருவ நிலைகள் இருக்குது. ஒரு பருவங்கள், பருவநிலை கிடையாது, பருவங்கள். அதாவது சின்ன வயசில் இப்போ மழலையாக இருந்தால் அது ஒரு பருவம், ஒரு வயசுக்கு வந்த பிறகு அது ஒரு பருவம், கல்யாணத்துக்கு ஒரு பருவம், பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி குடிக்க அந்த ஸ்டேஜ் ஒரு பருவம், கடைசி நம்ம இறக்கக்கூடிய பருவம், இப்படி பல பருவங்கள் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். இப்போ சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நம்ம இப்போ வந்து நாலு காலாக தான் நடக்கக்கூடிய, சித்தர்கள் சொல்லிட்டு உள்ள முறைகள் வந்து நாலு காலால், அதாவது வர்மானிகளில் வர்ம சாஸ்திரங்களை மனுஷன் நாலு காலால் நடக்கக்கூடிய நேரம். அப்போ ஊந்து தான் விளையாடணும், ரெண்டு கையும் ஊனி தான் நடக்கக்கூடிய அந்த நேரங்களில் அவங்க சில சில சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சொன்னால் கேட்க மாட்டோம். சும்மா அப்போ அந்த பிள்ளைகள் எது பண்ணினாலும் நமக்கு சந்தோஷமாக தான் இருக்கும், அது தவறாக தெரியாது. அதுக்கு மேலே அடுத்த பருவம் வந்த பிறகு என்னென்னா சின்ன சின்ன தவறுகள் பண்ணி அதையும் நமக்கு பெருசாக தெரியாது. அந்த 18 வயசு தாண்டிட்டுன்னா அதுக்கு அடுத்த பருவங்கள், 14 வயசு தாண்டிட்டுன்னா அடுத்த பருவங்கள் இருக்குது. அந்த இதில் நமக்கு சரி தவறு அன்றைக்கி நம்ம பிள்ளையை கண்டிச்சு வைக்கலையே அந்த மாதிரி தோணுது. அப்போது அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்டேஜில் வச்சு ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் வளரையும், ஒருத்தன் ஒரு சின்ன கோவப்படி அவன் இவனை அடிக்க, இவன் அவனை அடிக்க, அந்த மாதிரி ஆகுது. இப்போது ஒவ்வொரு பருவத்திலையும் அந்தந்த பிள்ளைகள் என்னென்ன பண்ணுமோ அதுதான் இயற்கையாக பண்ணும். கல்யாண வயசு வரும்போது கல்யாணங்கள் நடக்குது, பிள்ளைகள் பிறந்த பிறகு பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி குடிக்கும், சொத்து தேய்க்கும், ரூபா சேர்க்கும், இதுதான் மனுஷன் நடக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு பருவங்கள்லேயும் நடக்கக்கூடிய விஷயங்கள். இதை வந்து நாங்கள் அம்மா வந்து வந்து கர்மான்னு சொல்லக்கூடாது. கர்மாவுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இது ஒவ்வொரு மனுஷனும் செய்யக்கூடிய அந்தந்த விஷயங்கள், அந்தந்த பருவத்தில் எந்தெந்த விஷயம் செய்யுமோ அதுதான் பதிவுகள். இதை வந்து கர்மா, நான் கர்மாவை அழிச்சிறேன் அந்த மாதிரி ஒன்று நீங்கள் நினைக்காது. எனக்கு தெரிஞ்சதில் இப்போ கர்மான்னு சொல்லக்கூடியது என்னன்னா, நீங்கள் இப்போ வந்து பிறவி எடுத்திருக்கக்கூடிய எந்த நிலை வந்து கர்மா. நீங்கள் இந்த மானிடனாக உருவெடுத்து இந்த அம்மா அப்பாவுக்கு பிறக்கணுன்னு உள்ளது ஒரு கர்மான்னு சொல்லலாம். இதுவும் கர்மான்னு நம்ம கேரண்டியாக சொல்ல முடியாது. எனக்கு அறிவுக்கு எத்தனதில் நான் சொல்லி, இது தேவைப்பட்டால் சொல்லலாம், அவ்வளோதான் எனக்கு கருத்து. இது ஏன் சொன்னேன்னா, இப்போ ஒரு எச்சில், இப்போ நீங்கள் உங்கள் வாயிலிருந்து ஒரு எச்சில் ஒளியது போல் ஒரு பெண்ணுக்கு யோனிக்குள்ள ஒரு ஆணுக்கு ஒரு ஆணுறுப்பு உள்ளே போயிட்டு வந்ததுனாலே அந்த பெண்ணுக்கு நாதம் வந்து அவங்க இச்சைகள் தீர்ந்த பிறகு வெளிவரக்கூடிய எச்சில். இப்போ ஆணுக்கு விந்து அணுக்களாக இருந்தாலும் அப்படி தான் அது வந்து எச்சில். இந்த எச்சிலில் உருவாகக்கூடியது உயிர் தான் மனித உயிர். இந்த எச்சில் உடம்பில் அவங்க வந்து அந்த கருக்குழியில் வந்து அந்த விந்து விழும்போது அந்த பெண்ணுக்கு மனநிலை எப்படி இருக்குது, ஆணுக்கு மனநிலை எப்படி இருக்குது, அதனுசரித்து தான் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த வயசில் இந்த வியாதி வருது, இந்த வயசில் இவன் இப்படி இருப்பான், இந்த மாதிரி உள்ள தெரிய இப்போ இதுதான் கர்மான்னு சொல்லக்கூடியது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பதிவுகள் அங்கே ஆகியிருக்கும். இவன் கடைசி வரை இவனுக்கு இந்தந்த வயசில் இது இது நடக்கும். அது வந்து அந்தந்த தாய் தகப்பன்கள் கலவியில் ஈடுபடக்கூடிய நேரங்களில் சில விஷயங்கள் இருக்குது. அந்த சித்தர்களை நிறைய பாடல்களில் மறைச்சி மறைச்சி தான் பேசியிருக்கு. இப்போ வந்து நான் வந்து எனக்கு மைண்டில் தோணிய வாசித்தோன்ன சித்தர் எப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லுவோம், என்ன ஒரு ஆள் அவருக்கு மைண்டில் இருக்க சொல்லுவார். அதனால் சித்தர்கள் சொன்னது நமக்கு அப்படி இருக்குது. இருந்தாலும் யார் சொன்னாலும் நீங்களும் இந்த மாதிரிப்பட்ட சித்தர்களுக்கு நிறைய நூல்கள் இருக்குது, வாங்கி படித்து பாருங்கள். நீங்கள் சித்தர்களை நம்மளை போல் ஒரு மனுஷன்தான், நம்மளை போல் எல்லாருமே அவங்களும் அவங்களுக்கு நாலேஜ் கற்றுனது எல்லாம் எழுதி வச்சுனாங்க. மனுஷன் எப்படி ஒரு முட்டாளாக இருப்பான்னு சொல்லி மீண்டும் முட்டாளாக்குவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விஷயங்களை மறைச்சி மறைச்சி எழுதியிருக்கு. அவன் அறிவுள்ளவும் படிச்சுட்டு போட்டுன்னு சொல்லிட்டு தான் அவங்க சொல்லியிருக்கு. இப்போ அதுக்கு என்ன பண்ணிதுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் கர்மா. இந்த கர்மாவை வந்து அழிக்கிறதுக்கு நான் வந்து எனக்கு 10ஆம் வாசலை திறந்துருவேன், இந்த தியானம் பண்ணிகிட்டு இருந்தால் எனக்கு கர்மா போயிடும், சுழுமுனையை ஆக்டிவேட் பண்ணுனா கர்மா போயிடும். ஒரு சிலர் என்ன பண்ணியதுன்னா சுழுமுனையை நாடி இயங்கிட்டுன்னா அந்த இடத்துல பயங்கர குளிர்ச்சியாக இருக்கும். குளிர்ச்சி ஆகிட்டுன்னா சுழுமுனை நாடி ஆக்டிவேஷன் ஆகிட்டுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பண்ணியது 10வது வாசலை நான் திறந்துருவேன்னு சொல்லியது. குண்டாலினி சக்தி, உங்களுக்கு குண்டாலினி யோகா பண்ணீங்கன்னா உங்கள் குண்டாலினி இது அப்படியே ஆக்டிவேட் ஆகிடுங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே படித்த ஆள்கள், மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லி எல்லாருக்குமே அறிவு இருக்குது. அதில் எல்லாருமே அறிவிக்க அறிவை முட்டாள்தனமாக யூஸ் பண்ணாதுங்க. நீங்களே யோசித்து பாருங்கள். மூச்சு பயிற்சி சொல்லித்தரேன், தியானங்கள் சொல்லித்தரேன்னு எல்லாருமே சொல்லணும். சுவாமி விவேகானந்தர் எத்தனை வயசு வரை இருந்தார்? அவருக்கு குண்டாலினி யோகா தெரியாத ஆளா? வாசியோகம் தெரியாத ஆளா? பாபாஜி எத்தனை வயசு வரை இருந்தார்? அது ஒரு தெரியாத ஆளா? இப்போ நிறைய விஷயங்கள் இப்போ ஹட யோகம் இருக்குது, அந்த யோகம் இந்த யோகம்னு இருக்குது. நாக்கமடித்து உள்ளே ஏற்றியது உரியது. தமிழ் சித்தர்கள் யார் நாக்கமடிச்சு நீ உள்ளே ஏற்று உள்ளே உரியன்னு யார் சொன்னா? கடவுளால் உருவாக்கப்பட்ட அந்த உடம்புல இந்த மண்ணிலேருந்து வந்த மூலக்கூறுகள்னால உருவாக்கப்பட்ட உடம்பு இது. இந்த உடம்பை வந்து நம்ம வந்து இயற்கையாட்டே நம்ம அம்மைக்கு கொப்புள் கொடியை கட் பண்ண உடனே அம்மைக்கு சுவாசத்தில் நம்ம இருப்போம். பிறகு இயற்கையாகவே நம்ம சுவாசம் வரனே நம்ம அழுத பிறகு தான் அந்த ஹார்ட்டில் வந்து நம்ம முதல்ல அழுது தான் அந்த சுவாசம் வந்து ப்ரீத்திங் கரெக்டாகும் முதல் சுவாசம். அந்த மாதிரி போகும்போது அந்த சுவாசம் அறுத்தடைக்கப்பட்ட வாசல், கொப்புள் கொடி தான் அறுத்தடைக்கப்பட்ட வாசல், இறைவனால் அடைக்கப்பட்ட வாசல். உண்ணாக்குக்கு பின்புறம் அண்ணாக்கு, உண்ணாமலையின் பின்னால் அண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. அதாவது அறுத்தடைக்கப்பட்ட வாசல் அம்மைக்கு கொப்புள் கொடியை நம்மளையும் கட் பண்ணி மனுஷனால் அறுத்தடைக்கப்பட்ட வாசல் தான் அது. அங்கே அறுத்தடைக்கப்பட்ட உடனே அங்கே அறுத்தடைக்கப்படுறதுக்கு முன்னால் இறைவனால் அடைக்கப்பட்ட வாசல் திறந்து தான் இருக்கும். இது அறுத்து அடைச்ச உடனே அதுவும் அடைபட்டுரும், வெறும் கோழையாட்டாயிரும், கபம் உள்ள மிகுதியாக இருக்கும். இப்போ இந்த வாசல் வந்து நான் திறந்துருவேன், ஊது பயிற்சியில் கதி பயிற்சி எடுத்து நான் உள்நோக்கி உள்முகமாக நான் ஊதிட்டேன், ஊர்த கதி, புலி கதி, மயில் கதி, புலி கதி, இப்படியெல்லாம் ஒவ்வொரு கதிகளுக்கு பேர்களை வச்சுக்கிட்டு நான் ஊதி ஊதி திறந்துட்டேன் அப்படின்னு யாருக்கு திறந்தது? இப்போ எத்தனையோ வாசியோக கலைகள் பயிற்சி கொடுத்துட்ருக்கு. நான் வாசியோகம் படிச்சுட்டேன், நிறைய ஆள்கள்கிட்ட போய் படிச்சுட்டு நான் இப்போ ஏதாவது சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசிரியர் 100 வயசு வரை யாராவது இருக்கணுமா? நீங்களே சிந்திச்சு பாருங்கள். இந்த பதிவு நான் உங்கள்கிட்ட போடியது என்னத்துக்குன்னா, நிறைய ஆட்கள் வந்து ஏமாறுறோம். அதாவது யூடியூப்புகளை எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன சொல்லுனேன்னே தெரியல. மகாவிஷ்ணு ஏழு உலகம் தாண்டி போயிட்டார், பரமசிவம் வந்து 6 உலகம் தாண்டி போயிட்டார். ஏன் 7வது உலகம் சொல்லியிருக்கு, ஏன் 6வது உலகம் சொல்லியிருக்கு? இது எல்லாமே நம்ம உடம்புல உள்ள முடிச்சுகள். அதாவது நீங்கள் அனாட்டமியில் எடுத்து பார்த்தா தெரியும், கிரானியல் நர்வுன்னு போட்டாலே உங்களுக்கு தெரியும். மூளையிலேருந்து 12 நரம்பு கீழ் நோக்கி, அதுலேருந்து 32 நர்வு பிரிஞ்சு 72,000 நாடியாட்டு கொப்பளை சந்திச்சு போயிட்டுருக்கு. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள். இந்த கிரானியல் நர்வை பற்றி கரெக்டாக தெரியாத ஆட்கள் வர்மானிகள் கிடையாது. எந்த பிரச்சனைக்கு எந்த நர்வை பிடிக்கணும், எந்த மாதிரி பிடிக்கணும்னு உள்ளது இருக்குது. இப்போ டாக்டர்கள் நீங்கள் என்ன, டாக்டர்களுக்கு தெரியாத நர்வான்னு அப்படி கிடையாது. அதை அழுத்தி பார்த்து சீரியக்கூடிய மருத்துவம் வேறு, அதை ஓப்பன் பண்ணி அறுத்துக்கிற படிக்க மருத்துவங்கள் வேறு. எப்படி படிக்கணும்? இன்றைக்கி வந்து அனாட்டமி படிக்கிறது அன்னத்த காலத்தில் நரம்பியல் சாஸ்திரங்கள் படித்த அனுபவமாக அன்னைக்கு எழுதுச்சு. இன்றைக்கி இவங்க டெக்னாலஜிக்கு இதை எழுதணும், அன்னைக்கு ஓலைச்சுவடிகளில் அதை பற்றி எழுதிட்டு இருந்தோம். அந்த இறைவனால் உருவாக்கப்பட்ட அந்த சுவாசங்கள் ப்ரீத்திங் வந்து அறுத்தடைக்கப்பட்ட வாசல் அடைச்ச உடனே இயற்கையாகவே நம்ம அழுதுகிட்டே முதல் சுவாசத்தை நம்ம முடியும். இது நீங்கள் தூங்கும்போது, இப்போ பகலில் இருக்கும்போது நடக்கும்போது சுவாசம் வேகமாக போகுது, கோவப்படும் போது வேகமாக போகுது, ஒரு பெண்ணிட்ட கலவி பண்ணும்போது வேகமாக போகுது, ரொம்ப டென்ஷனாக இருந்தால் வேகமாக போகுது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் நார்மலாக இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் வேகமாகும். இப்படி ஒவ்வொரு செயலுக்கும் சுவாசத்துக்கும் சம்பந்தங்கள் இருக்குது. கோவப்பட்டால் உடனே சுவாசம் வந்து வேகமாக போகும், இதயம் வந்து வேகமாக துடிக்கும். இப்படிப்பட்ட நம்ம சந்தோஷமாக இருந்தால் சுவாசம் எப்படி நார்மலாக போகுது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம பண கஷ்டங்கள், நம்ம வேலை பளுவு, டென்ஷனில் இருந்தால் எப்படி இருக்குது, இதெல்லாமே வந்து நம்ம ஒவ்வொரு செயல்பாட்டுக்கு தகுந்தவாறு உள்ளே இருக்க உறுப்புகள் வந்து பாதிக்கப்படும். இப்போ கிட்னியாக இருந்தாலும் இருக்கட்டும், கல்லீரலாக இருந்தால் இருக்கட்டும், மண்ணீரலாக இருந்தால் இருக்கட்டும், எதாக இருந்தாலும் உள்ளுறுப்பு அதுக்கு தக்கன பாதிக்கப்படும். உடம்புல வந்து வேகமாட்டு நம்ம இதயம் துடிக்க துடிக்க நம்ம ஆயுசு கம்மியாகிட்டே இருக்கும். அது ஆமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்லோவாக இழுத்து ஸ்லோவாக 120 வயசு வரை இருப்பேன்னு சொல்லியாங்க. அதே போல் நீங்கள் வந்து இந்த சுவாசத்தை வந்து இறைவனால் அடைக்கப்பட்ட சுவாசத்தை காலையிலேருந்து நைட்டு வரை அந்த சுவாசம் அப்படி ப்ரீத்திங் கரெக்டாக போயிட்டே இருக்குது. இந்த சுவாசத்தை என்ன பண்ணிடுதுன்னா, பகலில் நீங்கள் நினைக்கிறது போல் ஸ்லோவாட்டு பண்ணிடலாம், ரொம்ப வேகமாட்டு பண்ணிடலாம். அதை பண்ணியாச்சுன்னா அது சரியாகும். இதை வந்து நீங்கள் நைட்டு தூங்கும்போது சுவாசத்தை இந்த நாசியில் இழுத்து இந்த நாசியில் எடுத்து கும்பகம் பண்ணேன், வெளி கும்பகம் பண்ணினேன் இப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம தூங்கும்போதும் உங்களை அறியாமலே அந்த சுவாசம் கடவுளால் அந்த சுவாசம் வந்து எடுக்கப்பட்டுகிட்டே இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து நான் அப்படி மூச்சை இழுத்தேன், கும்பகம் பண்ணேன், உள்நாக்கு பின்புறம் பார்த்தேன், முதுகெலும்புக்கு பின்னல் வங்கநிலை சிங்கநிலைன்னு சொன்னேன், என்னை இதுக்கு மேலே ஒளி வட்டத்தில் வச்சு வட்ட தியானங்கள் பண்ணேன், இதுக்கு மேலே வேறு உலகம் இருக்குது, 6 ஆதாரங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. சரி, எல்லாமே இருந்தாலும் இந்த மனுஷன் வந்து வியாபாரம் செய்யறது வந்து வர்மக்கலையை வியாபாரம் பண்ணியாச்சு, அடிமுறைகளை வியாபாரம் பண்ணியாச்சு, சிலம்பத்தை வியாபாரம் பண்ணியாச்சு, எல்லாமே வியாபாரம் பண்ணியாச்சு. இப்போ மிஞ்சி இருக்கக்கூடியது ஒரு மனுஷனுக்கு கடவுளால் இயக்கப்பட்ட அந்த மூச்சு, அந்த பிரீத்திங் வந்து இயல்பாகவே நடந்துகிட்ருக்கு. அந்த இயல்பாக நடக்கிய மூச்சிலையும் வியாபாரம் இப்போ ஆயிட்டு. எந்த பயிற்சி பண்ணி மூச்சு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு எனக்கிட்ட தெரிஞ்சதில் மூச்சு பயிற்சி பண்ணி ஒவ்வொரு இடங்களில் பண்ணி தவறாட்டு அந்த முறைகளை படித்து, அதாவது இப்போ அபானன் வந்து கீழ்முகமாக இயங்கக்கூடிய வாயு வந்து மேல்முகமாக ஆக்கியது, பிராணன் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கும். இப்படிப்பட்ட ஒவ்வொரு வாயுக்களையும் தவறாட்டு படிச்சுட்டு எதுக்கு இந்த மாதிரி கடவுளால் தந்த இந்த புண்ணியமான உடம்பை நாசம் பண்ணாங்க. இப்போ படிச்சுக்கிட்டு இந்த கடவுளால் உருவாக்கப்பட்ட இந்த ப்ரீத்திங்கை வந்து நீங்கள் இயல்பாகவே நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பிறந்தால் மனுஷனுக்கு இறப்பு என்னைக்கா இருந்தாலும் உறுதி. அந்த மனுஷன் நினச்சி மாற்ற முடியாது, யார் நினச்சாலும் மாற்ற முடியாது. சித்தர்கள் 3000, திருமூலர் 3000 வருஷம் இருந்தோம், 3030 வருஷம் இருந்துடும், போகர் வந்து 5000 வருஷம் இருந்தார். எல்லாமே நம்ம கேக்கியும் பேசியும் எல்லாமே இது பண்ண யார் இருக்கியா? மூச்சியில் இந்த ஜடம் போயிட்டுருந்தாலே மூச்சு சூடு இருந்தால் என்ன, ஹீட்டாக இருக்குது, தலையில் வெண்ணெய் வச்சு சித்தர்கள் இறந்த பிறகு வாசியம் பண்ணி ஆள்கள் தலையில் உச்சியில் வெண்ணெய் வச்சு பார்க்கணும். வெண்ணெய் வச்சா சூடு இருந்ததுன்னா அந்த வெண்ணெய் உருகும். அந்த வெண்ணெய் உருகணுன்னு உள்ள மூச்சு இருக்குன்னு நினைக்கக்கூடாது. அது இந்த வாசிகள் பண்ணி விந்து அடக்கியாச்சுன்னா உடம்புல ஹீட் இருக்கும் கொஞ்சம் டைமு. இதுதான் இறந்த பிறகு அந்த சித்தர் வருவார், இந்த சித்தர் வருவார், சித்தருக்கு வாக்குக்கு நீங்கள் அடிமை, சித்தருக்கு கோபத்துக்கு ஆளாகிறாதுங்க. இதெல்லாம் சும்மா பேசலாம். இறந்த மனுஷன் இறந்தோம் தான், அது சித்தராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி. இப்போ நான் எனக்கு பதிவை பார்த்தோன்னே இவனுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிட்டு போலே இருக்குது, மெண்டல் என்ன பிடிச்சிட்டு போலே இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்க ஆளுகள் நினச்சிட்டு போட்டு கடவுளுக்கு தந்த அறிவு உங்கள் கையில் இருக்க மாதிரி யோசித்து பாருங்கள். சும்மா தேவையில்லாமல் போய் வாசியோக கிளாஸில் போய் அங்கே நல்லா இங்கே இருக்குது. இனி ஒரு சிலர் என்னென்னா தீட்சை கொடுத்துட்டேன், தீட்சைன்னா என்னென்னு தெரியணும். அதே போல் சில கிளாஸுகளில் போயாச்சுன்னா நம்ம இந்த இடங்களுக்கு இந்த பக்கத்தில் இந்த இடங்கள்லேருந்து இதுக்குள்ளே பார்க்கக்கூடிய இடங்கள் கண்ணால் பார்த்து ஒரு சில செகண்டுகள் பார்த்தாச்சுன்னா அந்த ஆள் நம்ம சொல்லியது போல கேட்கும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு நிறைய இதுகள் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதனால் எல்லோரும் யோசித்து உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை செய்து உங்கள் ஒய்ஃபு பிள்ளை அம்மா அப்பா எல்லோரையும் பாருங்கள் நல்லபடியாட்டு. இறைவன் நாட்டை அந்த ப்ரீத்திங்கையாவது விடுங்க, சுவாசமாவது கடவுளுக்கு விருப்பத்துக்கு அது பண்ணிகிட்டு இருக்கட்டு, உடம்பு அதுக்கு வேலைக்கு அது பண்ணிகிட்டு இருக்கட்டு, அதை போட்டு கஷ்டப்படுத்தாங்க.
இந்த மூச்சு முட்டு வந்து சுவாசம் முட்டு ப்ரீத்திங் நமக்கு கிடைக்கல, அந்த மாதிரி பிரச்சனை இருக்க ஆள்கள் வந்து அதுக்குள்ளே சில இதுகள் பண்ணுங்க. ஜெனரலாட்டு போகிறத எடுத்து நான் கர்மாவை அழிச்சிருவேன், மூச்சு பயிற்சி பண்ணி நான் கும்பம் பண்ணி மலையை வருத்திடுவேன், ஆனையை மறைச்சிருவேன், மலையை பேத்துருவேன், அந்த பேச்சுகளுக்கு எல்லாமே இடம் கிடையாது. மனுஷனாக உள்ளவன் அழிஞ்சே தீரும். மண்ணுக்கு பூமிக்கு அழிவு இருக்குது. பூமியிலுக்கு உள்ளே இருக்க மண்ணை எடுத்து அந்த மண்ணிலிருந்து வந்தவன ஆட்கள் தான், ஜீவங்கள் தான் இந்த உயிரினங்கள். இது எல்லாமே அழிவு இருக்குது. தயவுசெய்து எல்லாருமே ரொம்ப சிந்திச்சு ரொம்ப செயல்படுங்க. உங்கள் தாய் தகப்பனை வழிபடுங்க, நல்லா நல்லா இருப்பேன். நீங்கள் கோயிலில் போய் இருந்து முறையிடியது, திருவண்ணாமலைக்கு இப்போ ஒரு சீசனில் எல்லாம் ஆட்கள் போயிட்டுருக்கு. நான் கிரிவலம் வர்றதுக்கு ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. எல்லாமே நல்லது. கிரிவலம் வர்றது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் நடைப்பயிற்சி பண்ணியெல்லாம் நல்லா இருக்கும். அதே போல் முருகன் கோயில் எல்லாமே மேலே இருக்கும், மலைக்கு மேலே இருக்கும். அதெல்லாம் குறைஞ்ச ஒரு 15, 16, 20 படிகள் நீங்கள் ஏறினீங்கன்னா சுழுமுனை நாடி வேலை செய்யும். அந்த ரெண்டு நாசியிலும் சுவாசம் வரும். அந்த நேரம் உங்களுக்கு நீங்கள் கடவுளை கும்பிடக்கூடிய நேரம்னு சித்திரங்கள் எழுதி வச்சிருக்கு. அதனால தான் மேலே உயரமான இடத்துல இருக்குது. கிரிவலம் போகிற ஆட்களுக்கு நல்லது. எனர்ஜியே லாஸ் ஆகும் 100%. ஆனால் உடம்புல கொலஸ்ட்ரால்கள் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். ஒரு நாள் நடந்தால் போகாது, அடிக்கடி நடக்கணும். இப்படிப்பட்ட ஒரு நாள் நடந்துக்கிட்டு 15 கிலோமீட்டர் நடந்தால் 20 கிலோமீட்டர் நடக்க முடியலைன்னு ஒரு வாரம் வீட்டில் லீவு போட்டு வந்து படுத்துக்கிட்டு அந்த மாதிரி நடக்காதுங்க. அன்றாடம் உங்களுக்கு எங்கே நடக்க முடியுதோ அங்கே நடங்க. எங்கே நடந்தாலும் நல்லது நடக்கட்டு. உங்களுக்கு எங்கே நல்லதுன்னு தோணுதோ அதை பண்ணுங்கள். முட்டாள்தனமாட்டு உள்ள விஷயங்களை பண்ணாதுங்க. நாட்டில் நீங்கள் பார்த்தா தெரியுது, எங்கே பார்த்தாலுமே எல்லாமே ஒரு வியாபாரமாக தான் போயிட்டுருக்கு. இதை உங்களுக்கு சொல்லுவதற்கான தகுதியோ அறிவோ நமக்கு இல்லை. இருந்தாலும் ஒரு ஆதங்கத்தில் நான் பேசிட்டேன். தவறாக ஏதாவது பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.